என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? கீழே இறங்கு. கீழே வா. கீழே வா. கீழே வா. கீழே வா. கீழே வா. கீழே வா. என்ன வேலை இது? என்னப்பா வேலை இது? அந்த கேனை மேலே ஏறி எடுறாத, எடுறாத. என்ன வேலை இது? காட்டு. இவர் வந்து கோப்பம்பட்டி பிஎம்சியினுடைய டிரைவர். பல நாளா வந்து குவாலிட்டி இல்லை, பால் குறையுதுன்னு மக்கள் புகார் கொடுத்தின அடிப்படையில் இவர் இன்னைக்கு வந்து நாங்கள் செக் பண்ணோம். இந்த முறை நின்று பார்த்தா ஒரு சொசைட்டியில் வண்டியை நிப்பாட்டி இந்த கேன்ல தண்ணியை ஃபுல்லாக பிடிச்சி அந்த கேன்ல ஊத்திக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து கோப்பம்பட்டி பிஎம்சியுடைய டிரைவர். இது கோப்பம்பட்டி வண்டி. ஆ? என்ன இது? இது ஒரு பொழப்பா?
இனிமே அப்படி செய்யற
யார் பால் இருந்து எடுத்து